வாங்க வீ வீட்டுக்கு போனால் இங்கே நிற்கிறீங்கன்னாப்புல.
ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ சரி, அதான் அந்த தண்ணி ஓடுது, தண்ணியில மீன் ஓடுது, அதெல்லாம் வேடிக்கை பார்ப்போன்னு வந்தேன்.
ம் ம் மா மாப்பிள்ளை எப்போ வருவோம்?
அப்புறம் மாப்பிள்ளை டிக்கெட்டெல்லாம் போட்டாரு, இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடுவாரு.
அது அதான் தேடி வைப்போம், இல்லை எந்த மண்டபம் பார்க்குறது அதான்.
மாப்பிள்ளை வந்தோன்னா தேதி வச்சுக்கலாம். கந்த பவுன்ராஜ் இருக்கு, காசி வீரம்மா இருக்கு, நம்ம மாரியம் கோயிலு கூட இருக்கு, அங்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ஆ நான் சீரியஸாக பேசிட்டுருக்கேன், என்ன பொழுதனைக்கு எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
சிரிப்பை பற்றி தெரியுமா? ஒரு நிமிட சிரிப்பு ஒரு பவுன் தங்கத்துக்கு சரியானது பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சிரிச்சா நாமளும் நல்லா இருக்கலாம், நம்ம கூட இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க.
அப்படியா? சரி சரி, பார்த்துக்கிறேன்.
அது சிரிச்சா உங்களுக்கு பிடிக்கல. சரி, விஷயத்துக்கு வருவான். எத்தனை பவுன் நகை போடுவீங்க?
நான் ஒரு இரு நிமிஷம் சிரிக்கட்டா?
எதுக்கு சிரிக்கிறீங்க?
நீங்கள் தானே சொன்னீங்க ஒரு நிமிஷம் சிரித்தா ஒரு பவுனுன்னு. இருபது பவுனு இருபது நிமிஷம் சிரிக்கிறேன். அப்படி பத்தலையா? ஐம்பது பவுன் வேணுமா நூறு பவுன் வேணுமா? என் சொந்தக்காரனெல்லாம் கூட்டாந்துச்சு உங்கள் வீட்டில் சிரிக்கிறாங்க, சிரிப்பாக சிரிக்கிறாங்க உங்கள் வீட்டில்.
சரி சரி, நீங்கள் லாயக்கப்பட மாட்டீங்க. உங்களை யாரும் விவரமாக இருந்தால் அனுப்பி விடுங்க, உங்கள்கிட்ட பேச முடியாது.
அது வேண்டாம், காரில் என் அண்ணன் பையன் இருக்கான், நல்ல விவரமான பையன்.
ம்
அந்த பையன்கிட்ட பேசிக்கிறேன், நான் போகிறேன்.
வாங்க போங்க, அவராவது விவரமாக இருக்காருன்னு பார்ப்போம்.
சித்தப்பா பார்த்துட்டு வர சொன்னது என்ன விஷயம்?
ஆ வணக்கம் தம்பி, வாங்க வாங்க. நீங்கள் தானே அது?
ஆ
வாங்க, பாலம் சரியில்லை, நடந்து அங்கிட்டு போயிடுவோம்.
ஆ சரி வாங்க போவோம்.
ஆ போங்க, நடுவில் நடந்து போங்க.
சொல்லுங்க.
ஆ வாங்க. அவர் அண்ணன் பையனா நீங்கள்?
ஆமாம் ஆமாம்.
அவர் ஒன்று கூட கொண்டு போயிடுறாரு, அவர்கிட்ட பேச முடியாது.
ஊ
பொண்ணுக்கு என்ன செய்வீங்க?
பொண்ணுக்கு பொண்ணை ஒழுங்காக பார்த்துக்கல, கல்யாணம் பண்ணி கொடுத்தது மாதிரினா மாப்பிள்ளைய கொலை செய்வோம்.
கொலை செய்வீங்களா?
ஆ
வரதட்சணை என்னங்க போடுவீங்க?
வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறானுன்னு உங்கள் குடும்பத்து மேலே கேஸ் போடுவோம்.
உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் இப்படி தான் பேசுவீங்களா?
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி ஒன்றும் கல்யாணம் காட்சியெல்லாம் பண்ணினதே இல்லையா?
நான் அவளை
எப்படி பேசுறீங்க நீங்கள் எப்படி?
வாயால் தான்.
ஆ
ஹலோ சார், இங்கே ஒருத்தன் வரதட்சணை கேட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கான் சார்.
இருங்க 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 இருங்க.
ஆமாம்,
இப்போ யாருக்கு ஃபோன் பண்ணுறீங்க?
போலீஸுக்கு வரதட்சணை கேஸில் ஒன்றை பிடிச்சி உள்ளே வைக்கதான்.
எதுக்கு? சரியா, ஒன்றும் போடவும் வேணாம், ஒன்றும் வேண்டாம் ஐயா. இப்போ இப்போ கல்யாணத்தை பண்ணி நான் மாட்டிக்கிட்டால் முகூர்த்தத்தில் எழுதியாச்சு, கல்யாணத்தை பண்ணிவிடுவான். பண்ணிக்கிறீங்கல்ல?
மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நாங்கள் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறோம்?
மாப்பிள்ளவா? இப்போ நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டீங்களா?
அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டோம், போ போ.
யோ யோ, வெய்யாவது போடுவீங்களா இல்லையா ஐயா?
மொய்யா தண்ணியை போட்டு வந்து கல்யாண வீட்டில் எப்படி தகராறு பண்ணுறன்னு மட்டும் நீ பாரு.
ஆ.
நீ பட்டை தான் போடுவ, நாங்கள் நாமம் போடுவோம்.